வாராகி தாயை போற்றி, அன்னை வாராகி தாயை போற்றி, அழகு வாராகி தாயை போற்றிங்க. இன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வராகி தேவி நம்ம கனவுல வந்தா என்ன பலன்றதை பார்க்க போறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அன்பு பக்தர்களை, கனவில் வாராகி அம்மன் தரிசனம் தருவது ஒரு அரிய அருள் தாங்க. இது சாதாரண கனவு இல்லைங்க. தாயின் உள்ளருள் நம் வாழ்க்கையை மாற்றும் ஒரு முன்னேற்றம் தாங்க. எந்தெந்த மாதிரி கனவு வந்தா எப்படின்றத பத்தி நான் இப்ப சொல்றேன். அம்மன் சிரிச்ச முகத்தோடு வந்தால் குடும்பத்தில் சந்தோஷம் பெருகுங்க. ஆயுதங்களோடு வந்தா நம் துன்பங்கள் எல்லாம் எதிரிகள் எல்லாம் அழித்து அம்மன் காப்பாற்றுது. அம்மன் பூஜை அறையில் தோன்றினால் நம் வழிபாடு அம்மனுக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்றதாங்க அர்த்தம். இப்படிப்பட்ட கனவு வந்த பிறகு வெள்ளிக்கிழமை இரவு 10 மணிக்கு நீங்க நெய் விளக்கு ஏற்றி சிகப்பு மலர்கள் அர்ச்சனை செய்து 108 முறை ஓம் வராகிய நமக என ஜெபிச்சிங்கன்னா தாயின் அருள் வீடு முழுவதும் பொழியுங்க. ஓம் ஹைம் ரீம் கிரீம் வாராகி தாயே நமக. வாராகி தாயே எங்களை காப்பாயா, எங்கள் குடும்பத்தில் சந்தோஷம், செல்வம், ஆரோக்கியம் தருவாயாக. ஓம் வாராகி தாயே சரணம் அப்படின்னு சொல்லி இந்த மந்திரத்தை வச்சிருங்க. இந்த மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு கனவுல அம்மன் வந்தா எல்லாமே நல்லதா தாங்க நடக்கும்.